Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, 1990 காலகட்டத்தில் வந்துட்டு வடசென்னையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த பிரபல ரவுடி, பிரபல தாதாவான நாகேந்திரன் இருக்கார் இல்லையா? ஸோ அவருக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அப்படின்றதெல்லாம் கொடுக்கப்பட்ட சுச்சுவேஷன்லேயே வந்துட்டு இறந்து போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்துட்டு இந்த வடசென்னை திரைப்படம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வடசென்னையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த முக்கியமான தாதாக்கள், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை ரவி மாதிரி பெரிய பெரிய பிரபல தாதாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முன் வரிசையில் நின்றுட்டு அவங்களுக்காக கொலைகளை செய்யக்கூடிய அடியாளா இருந்து அதுக்கப்புறமா தனக்குன்னு சொல்லி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிக்கிட்டதோட மட்டும் இல்லாம கடந்த ஜூலைல வந்துட்டு தமிழ்நாட்டையே உலுக்குன ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதுல A1 குற்றவாளியாகவும் நாகேந்திரன் சேர்க்கப்பட்டிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இத்தனைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அப்படின்றது எவ்வளோ பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா ஜெயிலுக்குள்ள இருந்தே தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திட்டம் போட்டு கொடுத்து அந்த கொலை அப்படின்றத அரங்கேற்றம் பண்ணியிருக்காரு. அதுவும் அவருடைய பையனான அஸ்வத்தாமன் இருக்கார் இல்லையா, அவரை வச்சுதான் அந்த கொலைக்கான ஏற்பாடுகள் அப்படின்றத பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஸோ நாகேந்திரனோட சேர்த்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 27 பேர் வந்துட்டு கைது பண்ணப்பட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி வந்துட்டு ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க. இப்படி பரபரப்பான சூழ்நிலையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னுமே விசாரணை வந்துட்டு பல அடுக்குகளை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது A1 குற்றவாளி, அதுவும் ரொம்ப முக்கிய குற்றவாளியான நாகேந்திரன் வந்துட்டு மரணம் அடைஞ்சிருக்கிறது அப்படின்றது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல யார் இந்த நாகேந்திரன், அதை தாண்டி வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் பாக்ஸிங்ல பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட நாகேந்திரன் பின்னாட்கள்ல தாதாவா உருவானது எப்படி, இப்ப ஏன் இறந்து போனாரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாகு அப்படின்னு சொல்லக்கூடிய நாகேந்திரன் வந்துட்டு அவருடைய சின்ன வயசுலேருந்தே பாக்ஸர் ஆகணும் அப்படின்ற கனவோட தான் வலம் வர ஆரம்பிக்கிறாரு. அப்படி சின்ன வயசுல அவர் பாக்ஸராக இருந்தப்போ வந்துட்டு விஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்ஸரோட பழக்கம் அப்படின்றது ஏற்படுது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நாகேந்திரனுக்கு அந்த பாக்ஸிங் டெக்னிக்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விஜி தான் சொல்லித்தர ஆரம்பிக்கிறாரு. பின்னாட்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜி இருக்கார் இல்லையா, விஜய்க்கும் அன்னைக்கு வந்துட்டு சென்னையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்த வெள்ளை ரவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரவுடிக்கும் ரொம்ப நெருக்கமான பிணைப்பு அப்படின்றது ஏற்படுது. அப்பதான் நாகேந்திரனும் அந்த கேங்குள்ள வராரு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி பாக்ஸிங்ல வந்துட்டு எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டோட இருந்த நாகேந்திரன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆப்பனண்ட் யாரா இருந்தாலுமே வந்துட்டு ஒரே கிக்ல வந்துட்டு அவரை நாக் அவுட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே பஞ்ச்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிலைக்குலைய வைக்கிறத வெள்ளை ரவி பார்க்கிறாரு. ஸோ இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் வந்துட்டு நம்ம டீம்ல நமக்காக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாகேந்திரனை பார்த்தோம் அப்படின்னா அரவணைச்சு அவர் அப்படியே ரவுடியா மாத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா வெள்ளரவி இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிட்டு பண்ணக்கூடிய ஒரு ஆளா நாகேந்திரன் மாறுறாரு. அதுக்கப்புறமா சென்னைக்குள்ள எப்படி பேர் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளை ரவி, விஜி, நாகேந்திரன் இந்த 3 பேரையுமே வந்துட்டு மும்மூர்த்திகள் அப்படின்னு வந்துட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொன்னதோட மட்டும் இல்லாம பல கட்ட பஞ்சாயத்துகள் அப்படின்றத பண்றாங்க. அரசியல்லையா இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்லயா இருந்தாலும் சரி, 3 பேரும் எக்கச்சக்கமான கொலை வழக்குகள் அப்படின்றது வந்துட்டு போடப்படுது. இதுல 1990ல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாகேந்திரன் மேல முதல் கொலை வழக்கு அப்படின்றத பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கூட 1997ல அதிமுகவினுடைய வட்ட செயலாளரான ஸ்டான்லி சண்முகத்தை வந்துட்டு கொலை பண்றாங்க. இந்த கொலையில நாகேந்திரனுக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்றது வெளியில தெரிய வருது. அது ரொம்ப பெரிய பரபரப்பா அன்னைக்கு காலகட்டத்துல பேசப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, நாகேந்திரனுக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனை அப்படின்றது விதிக்கப்படுது. அப்படி ஆயுள் தண்டனை அப்படின்றது விதிக்கப்பட்டதுக்கு அப்புறமாவும் நாகேந்திரன் சும்மா இருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. ஜெயிலுக்குள்ளேயே இருந்து வந்துட்டு அந்த மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அந்த கொலையை பண்றவன் தான் அந்த கொலைக்கான காரணம் அப்படின்னு சொல்லி கிடையாது. கூலிப்படை அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு அமௌண்ட் அப்படின்றத பேரம் பேசிட்டீங்க, ஒருத்தர் வந்துட்டு கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க ஒருத்தர்ட்ட விலை பேசி அவங்களுக்கான பணம் அப்படின்றத ஒருத்தர்கிட்ட கொடுப்பீங்க. வேற ஒரு டீம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கெட்ச் போடுவாங்க. இன்னொரு டீம் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா களத்துல இறங்கி அந்த கொலை அப்படின்றத செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனக்கு கீழே பல டிபார்ட்மெண்ட்ஸை நாகேந்திரன் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் எந்த சப்ஜெக்டா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆட்களா இருந்தாலும் அதுக்கு ஸ்கெட்ச் போடுறது என்னமோ நாகேந்திரன் தான் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல தாதாக்கள் தொடர்பு படுத்தப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளேயும் நாகேந்திரன் உள்ள வராரு. ஆல்ரெடி அவர் ஆயுள் தண்டனை கைதியா இருந்தாலும் மறுபடியும் அவரை கைது பண்ணி புழல் சிறையில் அடைக்கிறாங்க. ஸோ பல பேர்கிட்ட விசாரணை நடத்தினதுல நாகேந்திரன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வாக்குமூலத்துல என்னுடைய பையனுடைய அரசியல் வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங் இடையூறா இருந்தாரு. அதுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தாரு. ஸோ அவரை கொன்னாதான் என் பையனுடைய அரசியல் வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்றதுனாலதான் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த வாக்கு மூலம் அப்படின்றதும் ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே அவருக்கு இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றது இருந்துச்சு. அதனால ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஆப்ரேஷன்ஸ் அப்படின்றதெல்லாம் நடந்திருந்தாலும் கூட அதுக்கப்புறமும் தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கல்லீரல் சம்பந்தமான தொந்தரவுகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மனுஷனுக்கு இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அதுல ரொம்ப முக்கியமானது கல்லீரல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த கல்லீரல் வந்துட்டு செயல்பாடை நிறுத்திருச்சு அப்படின்னாலோ இல்லை கல்லீரல்ல வந்துட்டு ஏதாவது பிரச்சனை அப்படின்றது ஏற்பட்டுருச்சுனாலோ அது ரொம்ப பெரிய பக்க விளைவுகளை பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரிதான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாகேந்திரன் இருக்கார் இல்லையா, அவருடைய கல்லீரல்ல பிரச்சனை அப்படின்றது ஏற்பட்டு ஒரு 3-4 நாளாவே வந்துட்டு ரொம்ப சிவியரான கண்டிஷன்ல இருந்தாரு, ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இன்னைக்கு காலையில் நாகேந்திரன் இறந்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதனால் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல ரவுடிகள் இன்னைக்கு சென்னையில் அவருடைய மரணத்தை காரணமாக வச்சு ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால சென்னை முழுக்க எக்கச்சக்கமான போலீஸ் காவலர்கள் குவிக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் பாதுகாப்பும் பல மடங்கு அதிகப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ A1 குற்றவாளியான நாகேந்திரன் உயிரிழந்தது இருக்கு இல்லையா, இந்த வழக்குக்கு ஒரு பின்னடைவாகவும் பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் நாகேந்திரனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு நாகேந்திரனை பற்றி தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை, பை பை.